விஜய் டிவியில் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல்ல காவேரி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்களுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டு முழுக்க இருந்துட்டு வராங்க. மேலும் இவங்களோட ரசிகர்கள் இவங்களுக்கு எப்போ திருமணம் அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் போது ரீசெண்டா நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்கள் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு கெஸ்டா போயிருக்காங்க. அங்க அவங்க கூட பொன்னி சீரியல்ல ஹீரோவா நடிச்ச நடிகர் சபரி அவர்களும் வந்திருக்காரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சில வீடியோவை அவங்களோட சோசியல் மீடியா பேஜ்ல போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் அவங்களோட நட்பை பாராட்டியிருக்காங்க. அதே சமயத்துல அதுல ஒருத்தர் உங்க நட்பு திருமணத்துல முடியணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு சபரி அவர்கள் சத்தியமா இல்ல, நான் அவங்களோட மேல் வெர்ஷன், அவங்க என்னோட ஃபீமேல் வெர்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் அதுல நாங்க எப்பவுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், யாரும் அதை தப்பா பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதுக்கு நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்களும் ஒரு பொண்ணும் பையனும் நல்லா பேசினாலே அத உடனே லவ் அப்படின்ற மாதிரி சொல்லி தப்பா பேசுறீங்க, அது சுத்தமா பிடிக்கல, சொன்னாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. முதல்ல நடிகர் சுவாமிநாதன் அவர்களை வச்சு தப்பா பேசுனீங்க, இப்ப நடிகர் சபரி அவர்களை வச்சு பேசுறீங்க, இனிமே யாரும் இப்படி பேசாதீங்க. எனக்கு இப்போதைக்கு திருமணம் பண்ற மாதிரி எந்த ஐடியாவும் இல்ல, என்னோட சீரியல் நல்லா போகுது, அதுக்கு தொடர்ந்து நீங்க நல்ல ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.